அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த சுரைக்காய் சாகுபடியில் இது வரைக்கும் நம்ம என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் வந்து சுரைக்காய் சாகுபடி செய்யணும்னு முடிவு பண்ணோம். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவுக்கு செலவுகள் பண்ணாமல் விவசாயம் பண்ணால் மட்டும்தான் இங்கே விவசாயம் பண்ண முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த நாட்களில் நம்ம நடவு பண்ணக்கூடிய செடிகள் பெரும்பாலும் வந்து விலை வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு 3 ரூபாலேருந்து 4 ரூபா வரைக்கும் தான் அதிகபட்சமாகவே கிடைக்குது. அதனால் நாம் என்ன பண்ணோம்னா செலவுகளை குறைச்சி விவசாயம் பண்ண நம்ம முடிவெடுத்தோம். அதனால் என்ன பண்ணோன்னா, நம்ம கடந்த ஆண்டு, அதாவது செப்டம்பர் நவம்பரில் வந்து நம்ம செடிகள் நடவு பண்ணியிருந்தோம் இதே தோட்டத்தில். அந்த மேட்டுப்பாத்தி அமைச்சு மல்சிங் செட்டியை திரும்பியும் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா செலவுகள் உழவு ஓட்டுறதுக்கான காஸ்ட்டு மட்டுமே ஒரு ஏக்கருக்கு நமக்கு வந்து 6000 7000 ஆகும். அதில் இடையில ஒரு தூறல் மழை பெஞ்சிச்சுன்னா திரும்பியும் ஒரு 12,000 ரூபாய் செலவாகிடுன்றதுனால நம்ம உழவு பண்ணாமல் விவசாயத்தை பண்ணலான்றதுக்காக நம்ம முடிவெடுத்தோம். அதனால் இந்த மல்சிங் சீட்டை நம்ம புதிதாக வாங்கலை. மல்சிங் சீட்டோடைய காஸ்ட்டு மட்டுமே ஒரு 4000 ரூபாய் ஆகிடும். இல்லை கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் நமக்கு செலவுகளை குறைச்சி விவசாயம் பண்ணணுன்றதுக்காக நம்ம பழைய மேட்டுப்பாத்தியில் நம்ம நடவு பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சுரைக்காய் செடிகளை ஏன் தேர்ந்தெடுத்தோம்னா, நமக்கு வந்து வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்தெந்த செடிகள் காய்கள் காய்க்குன்றதை பார்த்து நம்ம நடவு பண்ணால் ஒரு சிறப்பானதாக இருக்கும். நமக்கு பொறுத்த வரைக்கும் சுரைக்காய், புடலங்காய் இது மட்டும்தான் நமக்கு வெயில் நாட்களில் அதிகமான அளவுக்கு காய்கள் கொடுக்கும். நமக்கு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செடியுமே நடவு பண்ண செடிகள் வந்து காய்கள் காய்ச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. காய்கள் காய்க்காமே நிறைய செடிகள் பலன் கொடுக்காம போயிடும். இப்போ கூட நமக்கு 50 சென்டுகள் பாகற்காய் செடிகள் நடவு பண்ணோம். அது சுத்தமாக பலனே கொடுக்கலன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அதனால தான் நம்ம சுரைக்காயும் புடலங்காயும் அதிகமான அளவுக்கு நம்ம விவசாயம் பண்ணுறோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த விதைகளை தேர்ந்தெடுக்கிறோன்றது முக்கியமானது. இது வந்து ஈஸ்ட் வெஸ்ட்லேருந்து சுவிக்கார்ன்ற ரகம். சென்னை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சுரைக்காய்கள் போனாலும் இந்த சின்ன சின்னதாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைஸ்க்கு இருக்கக்கூடிய காய்களுக்கு மட்டும்தான் விலை கொடுப்பாங்க. அதாவது இன்றைக்கி மார்க்கெட்டுடைய விலை வந்து 7 ரூபா, இதோடைய காயுடைய விலை வந்து 7 ரூபா போகுது. ஒரு விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தொகை வந்து 3 ரூபாலேருந்து 4 ரூபா வரைக்கும் தான் கிடைக்குதுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இந்த சைஸில் இந்த மாதிரியான காய்கள் மட்டும் அழகான காய்களுக்கு தான் விலை கூடுதலாக கொடுப்பாங்க. மாமா வேறு ஏதாவது ரகங்களை நம்ம முயற்சி பண்ணோம்னாலே அந்த ரகங்கள்லாம் வந்து நமக்கு பெருமளவுக்கு விலைகள் போகிறது கிடையாது. இது 7 ரூபா போகுதுன்னா மற்ற ரகங்களை முயற்சி பண்ணும்போது 5 ரூபா போகுது. அதனால் நம்ம இந்த மாதிரியான ரகங்களை தொடர்ச்சியாக ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியில் இந்த ஸ்வீக்கர் ரகம் மட்டுமே நம்ம நடவு பண்ணுறோம். இப்போ நம்ம நடவு பண்ணது வந்து 4 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணோம். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு விதைகளை எப்படி நடவு பண்ணணுன்றத நம்ம முதல்ல முடிவு பண்ணிக்கணும். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு குழித்தட்டில் நடவு பண்ணோமா அல்லது வந்து நேரடியாக விதைகளை நடவு பண்ணோமான்றது ஒரு 2 ஆப்ஷன் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த இடத்துல வந்து விதைகளை வந்து அணில்கள் எடுத்து சாப்பிட்றதுனால நம்ம வந்து குழித்தட்டில் விட்டு நடவு பண்ணலாம். ஏன்னா விதைகளுடைய காஸ்ட் மட்டுமே கடந்த ஆண்டு வந்து நமக்கு ஒரு 6,000 ரூபாய் செலவில் முடிய வேண்டியது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபாய்க்கு செலவாயிடுச்சு. இந்த விதைகள் ஒரு விதைகள் விடாமல் அணில்கள் எடுத்து சாப்பிட்டதுனால நம்ம வந்து என்ன பண்ணோம்னா விதைகளை வந்து குழித்தட்டில் நட பண்ணலான்றதுக்காக இது பண்ணோம். சுரைக்காய் விதையை ஆமாம் நம்ம தேர்ந்தெடுத்துக்கான முக்கியமான காஸ்ட் என்ன காரணம் என்னென்னா, நமக்கு சுரைக்காயோட விதைகளுடைய விலை வந்து குறைவு. நமக்கு குறைவான, அதாவது ஒரு 3,000 ரூபாய்க்கு ஒரு ஏக்கருக்கு விதைகள் வாங்கினாலே ஒரு சிறப்பானதாக இருக்கும். நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், ஒரு விவசாயிக்கு விதைகள் வாங்க முடியாத அளவுக்கு தான் தன்னுடைய நிலைமை இன்றைக்கி இருக்குது. விதைகள் வாங்க முடியல மற்ற விதைகளை, அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த தோட்டத்தில் நாம் வந்து சுரைக்காயை நட பண்ணோம். சுரைக்காயோட விதை வந்து ஒரு 2,500 ரூபாய்க்கு வாங்கி நட பண்ணோம். அதே போல் எவ்வளோ தொலைவுக்கு சுரைக்காய் செடிகள் நட பண்ணோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 4 அடி 5 அடிக்கு ஒரு செடிகள் நட பண்ணலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு செடிகள் மூடாதுன்றதுனால நம்ம 4 அடிக்கு ஒரு செடிகள் நட பண்ணோம். 4 அடிக்கு குழித்தட்டில் கரெக்டாக வந்து 17-18 நாட்கள் நட பண்ணோம். எந்த ஒரு செடியுமே நம்ம வந்து 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே நட பண்ணால் ஒரு சிறப்பான அளவுக்கு இருக்கும். நமக்கு வந்து நேரம் வந்து சரியில்லை காரணத்தினால நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு மேலே நடவு பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய தோட்டம் இருந்ததுன்றதான் ஒரு உண்மையாக யதார்த்தமான விஷயம் நண்பர்களே. அதே போல் அதுக்கப்புறம் நடவு பண்ணிவிட்டு இந்த இருக்கக்கூடிய களைகள், நம்ம எந்த ஒரு விவசாயத்தையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா களைகளை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய விவசாயம் வெற்றியடையும். நம்ம களைகளை பொறுத்த வரைக்கும் ஆட்களை பயன்படுத்தியும் அதே போல் ஃபார்வேட்டரை பயன்படுத்தியும் தான் இப்போ களைகள் அகற்றிருக்கோம். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த களைகள்லாம் நம்ம ஃபார்வேட்டரில் ஓட்டி வச்சுக்கோம். மீதம் இருக்கக்கூடிய நம்ம கண்களுக்கு தென்படக்கூடிய களைகளை அகற்றுறதுக்கு நேற்றைய தினமே நம்ம ஆட்களை கூட்டிருந்தோம். ஆனால் ஆட்கள் இன்றைக்கி வரைக்கும் நமக்கு வரலன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இங்கே எங்கே ஆட்கள் இருக்கக்கூடிய ஆட்களை பயன்படுத்தி தான் நம்ம விவசாயத்தை செய்ய வேண்டி இருக்கின்றதான ஒரு உண்மையான விஷயம். அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இப்போ நம்ம களை மேலாண்மை பண்ணி செடிகளை ஒவ்வொரு செடிகளுக்கும், அதாவது ஒரு சின்ன செடிகளாக இருக்கும்பொழுது நமக்கு 10 நாட்களுக்கு ஒரு தண்ணீர் கொடுக்குறோம். அந்த 10 நாட்களுக்கு ஒரு தடவை நம்ம வந்து 20 கிலோ அளவுக்கு டிஏபி காம்ப்ளெக்ஸு அந்த யூரியா அந்த மாதிரி மிக்சிங்காக கொடுத்து நம்ம செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு கொடுக்கணும். அது ஆமாப்பட்ட அந்த சுரைக்காய் செடிகளை பொறுத்த வரைக்கும் எரிந்து போயிடுன்றதுனால நம்ம சின்ன சின்ன அளவுக்கு நம்ம ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தி இன்றைக்கி வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 60 நாட்கள் ஆயிருக்கு. 2 ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம், 3 தடவை மருந்துகள் போட்டிருக்கோன்றதான் ஒரு மாதம். இடையில 2 தூறல் மழை பெஞ்சிருக்கு. இந்த மழைகளில் மழை பெஞ்சாலே ஓரளவுக்கு செடிகள் வந்து வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். நம்மளுடைய தோட்டத்தில் நேற்றைய தினம் நம்ம காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இந்த தோட்டத்துக்கு வந்து நம்ம களைக்கொல்லிகளை பயன்படுத்தலை. கிட்டத்தட்ட பவர் வீட்டர்லேயே வந்து ஒரு 5 முறை நம்ம களைகளை ஓட்டியிருக்கின்றதான் ஒரு மாதம். ஆட்களை வச்சு களைகளை அகற்றலை. ஆட்களுக்கு பதிலாக நாமளே வந்து வீட்டு ஆட்களை பயன்படுத்தி விவசாயம் பண்ணோம். இது வரைக்கும் எந்த ஒரு வெளி ஆட்களையும் பயன்படுத்தாமல் இந்த தோட்டம் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி தான் நம்ம ஆட்களை கூட்டிருக்கோம். களைகள் வந்து செடிகளுக்கு இடையில நிறைய களைகள் இருக்கிறதுனால இந்த இதுவெல்லாம் மைக்காக்கு பக்கத்தில் நமக்கு இது வண்டி ஓடாதுன்றதுனால இந்த இது பண்ணியிருக்கோம். இதுக்கு மேற்கொண்டு நம்ம காய்களுக்கு அறுவடை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் களைகளை ஓட்டாமல் இருந்தால் சிறப்பானதாக இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் வந்து ஒரு 20 கிலோ காய்கள் அறுவடை பண்ணோம். கிட்டத்தட்ட இந்த சைஸுக்கு தான் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த காயோட வெயிட் வந்து 400 கிராம் இருக்கும். இன்றைக்கி 400 கிராமுக்கு மேலே ஒரு காய்கள் போச்சுன்னா அந்த காய்கள் வந்து முத்தன காய்களாக கணக்கு கன்சிடர் பண்ணி அதோடைய விலையை வந்து 7 ரூபா போயிட்டு இருக்கக்கூடிய விலையை வந்து 3 ரூபா 4 ரூபாய்க்கு மாற்றிடுவாங்க. அதனால் இந்த சைஸ்லேயே நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் சுரைக்காய் சாகுபடியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 டன் காய்களுக்கு அறுவடை பண்ண காலம் போய் இன்றைக்கி ஒரு 10 டன்னையே நம்ம தொடர்றதுக்கு தள்ளாடுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த சைஸில் அறுவடை பண்ணுறதுனால மட்டும்தான். இது வரைக்கும் நாம் வந்து நேற்று தான் முதல் அறுவடை பண்ணோம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 10 கிலோ காய்கள் கிட்ட 10 கிலோ காய்கள் கிட்ட கிடைச்சிருது. அந்த காய்கள் மொத்தமே நமக்கு ஒரு 30 ரூபாய்க்கு தான் போயிருக்கேன். ஏன்னா சுரைக்காயோட விலை வந்து அடிமட்ட வீழ்ச்சியாக போயிட்டு இருக்குன்றது தான் உண்மையாச்சும். எங்களுடைய விவசாயம் வெற்றின்னு நினைக்கிறீங்க ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. மேலும் இந்த சுரைக்காய் விவசாயத்தில் இதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிற வேலைகளையும் நம்ம படிப்படியாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளுடைய விவசாயம் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயம் கப்போம். நன்றி.